தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை சங்கீதம் எழுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவரே அதிசயங்களை செய்கிறவர். கர்த்தரே அதிசயங்களை செய்கிறவர். இன்றைய நாட்களில் அநேகர் தேவனின் வாழ்க்கையில் அதிசயங்களையும் என் வாழ்க்கையில் அற்புதங்களையும் எப்போது செய்வார் என காத்திருக்கிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு அழகான சிறுமி தன் கையில் இரண்டு ஆப்பிள் வைத்திருந்தாள். அங்கு வந்த அவளின் தாய், நீ இரண்டு கைகளிலும் ஆப்பிள் வைத்திருக்கிறாய், அதில் ஒன்று எனக்கு கொடு என்றாள். தன் தாயை ஒரு பார்வை பார்த்த அந்த சிறுமி ஒரு ஆப்பிளை வேகமாக கடித்தாள். சிறிது நேரத்தில் மற்றொரு ஆப்பிளையும் கடித்தாள். தாய்க்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன் குழந்தைக்கு ஒரு ஆப்பிள் தரக்கூட மனமில்லையே என யோசித்தாள். அப்பொழுது அந்த குழந்தை தன் தாயை அழைத்து, அம்மா இந்தாங்க, இந்த ஆப்பிளின் சுவைதான் நன்கு இனிப்பாக இருக்கிறது என்று கொடுத்தாள். அப்பொழுதுதான் அந்த தாய் தன் குழந்தை தனக்கு நல்ல ஆப்பிளை தருவதற்காகத்தான் இப்படி செய்தாள் என புரிந்து கொண்டாள். பிரியமானவர்களே, இதை போலதான் நாமும் ஆண்டவர் என்னை வெறுத்து விட்டார், என்னை ஒதுக்கிவிட்டார் என நினைக்கிறோம். நாம் கேட்பது எதுவும் நம் வாழ்க்கையில் கிடைப்பதில்லையே என யோசிக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. நம் வாழ்க்கைக்கு எது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல அவரே அதிசயங்களை செய்கிறவர் என்பதற்கேற்ப அவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்து உங்களை அநேகர் மத்தியில் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.